இது மாதவரம் நெடுஞ்சாலை. எப்பொழுதுமே ஒரு பிஸியான சாலை. தற்பொழுது நான் மூலக்கடை நோக்கி போகிறேன். மெட்ரோ ஒர்க்கு வேலை நடப்பதால் மெட்ரோ ஒர்க்கு வேலை நடப்பதால் நெருக்கடி. ஆங்காங்கே தடுப்புகள் ஏற்படுத்தி உள்ளனர். ஆதலினால் இட நெருக்கடி, கூட்ட நெருக்கடி. எப்போதாவது தான் இந்த பக்கம் வருவேன். ஆனால் இன்று அந்த பல்லவன் சாலை வந்து திரும்பி போக வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் வரும் வழியில் ஒரு சாவு வந்தது. அது திரும்பி போக வேண்டும் என்றால் ரொம்ப நேரம் எடுக்கும். ஆதலினால் இப்படியே மூலக்கடை போய்விடலாம் என்று தொடர்ந்து வந்துவிட்டேன். பொதுவாக இறந்தவர்களை அவர்கள் வீட்டில் உள்ளவர்கள் துக்கம் அனுசரிப்பார்கள். நேற்று மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர் இன்றுதான் அவருக்கு அடக்கம் செய்தனர். இங்கு இன்று இறந்தவர்களை பின்னே ஒரு ஆட்டமும் பாட்டமும் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் எல்லாம் அங்கே வசிப்பவர்கள்தான். ஏன் அவரை கொண்டாடுகிறார்கள் என்றால், இறந்தவன் போய்விட்டான், அதை இவர்கள் கொண்டாடுகிறார்கள். என்ன ஒரு வித்தியாசமான அவர்களுடைய இந்த சந்தோஷம், இந்த கொண்டாட்டம். எதற்காக இந்த கொண்டாட்டம்? இதற்காக மலர்களை ஆங்காங்கே சாலை முழுவதும் அவர்கள் தெளித்து கொண்டு தூக்கி கொண்டு அவர்கள் போகின்றனர். முதலெல்லாம் பாடையில் தூக்கி போவார்கள். இப்பொழுது பாடைகளே கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு காரில் அவர்கள் எல்லாம் தயார் செய்து அதில் வைத்து தூக்கி செல்கின்றனர். வரும் வழியில் பார்த்தேன். எனவே அமைதியாக சில சமயக்காரர்கள் ஆட்டப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக செல்வார்கள். சிலர் மட்டுமே. அவர்கள் இந்துக்களா என்ன என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. அப்படித்தான் அவர்கள் எல்லாம் நடந்து கொள்கிறார்கள். இது நடைமுறைக்கு, அதுவும் சென்னை போன்ற மாநிலத்தில், மாநகரத்தில் இப்படித்தான் நடந்து வருகிறது.
உட்காந்துட்டே இல்லை ரொம்ப நேரம். எனக்கு அது.
என்ன செய்வது, இப்படி வந்து விட்டார்கள். அதுவும் இந்த சிறு வயதினர், ஒரு இருபது வயதுக்கு குறைவாக இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் அதிகமான கொண்டாட்டம். ஒரே ஜாலியாக தண்ணி அடிப்பவங்களும் அதில் இருப்பாங்க நிறைய பேர். இருந்தாலும் அவங்கெல்லாம் அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் மற்ற நாடுகளில் வசிப்பவர்கள் பார்த்தால் ஏளனம் செய்வார்கள். இப்படியெல்லாம் கூட நடக்குமா இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, சென்னை மாநகரிலே? அப்படியெல்லாம் அவர்கள் நினைப்பார்கள். அவர்களுக்கு ஒரு வினோதமாக இருக்கும். எனக்கும் அப்படித்தான். எங்களுடைய கிராமத்தில் எல்லாம் அப்படி அல்ல. கைப்பாடை வைத்து அவர்கள் தூக்கி செல்வார்கள். ஆற்றங்கரை ஓரமாக சுடுகாடு இருக்கும். அங்கே புதைப்பார்கள். அங்கே எரிப்பது மிக குறைவு. அப்படி எரித்து விட்டால் அவர்கள் பக்கத்திலேயே ஆறு இருக்கிறது, மஞ்சள் ஆறு இருக்கிறது, அங்கே சென்று அவர்கள் குளித்துவிட்டு போய்விடுவார்கள். அதுபோல அந்த கருமாதி போன்ற காரியத்தையும் அந்த ஆற்றங்கரை ஓரம்தான் செய்வார்கள். வீட்டிற்கு திரும்பி வந்து விடுவார்கள். அதெல்லாம் இப்பொழுது ஆறு எங்கே இருக்கிறது, குளம் எங்கே இருக்கிறது, எல்லாம் மயான பூமிதான், நகரமாய் விட்டது. இருந்தாலும் சில சடங்குகள் அவர் இன்றும் கடைப்பிடிக்கிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் சிம்சன் கம்பெனி வாசல் கிட்டே வந்துவிட்டேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.